Hi my families, இன்னைக்கு கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வரும்போது திடீர்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அனந்தம் பாலத்துக்கு கீழே சேனல் போகுதுங்க. சேனல் பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கு அடியில் அந்த ஸ்லாப்புக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பப்பி வந்து மாட்டிக்கிட்டுது. ஆனால் எத்தனை நாள் முன்னாடி இங்கே இருக்குதுங்கிறது தெரில. எல்லா பக்கமும் தண்ணி இருக்கிறதுனால பப்பியால் வெளியில் வரவே முடியலை. அதுக்கப்புறம் யாரெல்லாமோ உதவி கேட்டு ஒருத்தர் எனக்கு உதவாதனால உடனே வீட்டுக்கு ஓடி வந்து ரேஷன் கடை சேலை, டவலு, கழுத்துக்கு போடக்கூடிய ரோப்பு, அப்புறம் பிஸ்கட், அது இதுன்னு கையில் கிடச்செல்லாம் தூக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டேன். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து ஒரு அக்கா ஞாபகம் வந்துச்சு. அவங்க கண்மணி விஷயத்தில் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு ஐடியா கேட்டு அவங்க உடனே எனக்கு ஊர்லேருந்து ஒரு அண்ணாவை அனுப்பி தந்தாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சு அந்த அண்ணன் இங்கே வந்து சேரதுக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளம் அனந்தம்பாலம் பக்கம்தான். நிறைய மக்கள் இங்கே நடந்து போகிற இடம்தான். வண்டிகள்லாம் போயிட்டுருக்கு. ஆனாலுமே இந்த பப்பி யார் கண்ணுலேயுமே படலை. உள் பக்கமாக இருந்ததுனால எப்படியோ பைக்கில் வந்தேன்னா பார்த்துட்டேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றியாங்கன்னு பார்த்தீங்களா? எனக்கும் மனசு உறங்கவே இல்லை. எப்படிடா காப்பாற்றுறதுன்னு, தண்ணியில் எப்படிடா சாடுறதுன்னு. கடைசியில் அண்ணனும் வந்துட்டாங்க வெயிட் பண்ணி. அப்புறம் அண்ணன் வந்த பிறகு மெல்ல அந்த கோயில் வழியாக உள் பக்கத்துலேருந்து வந்து அப்படியே ஒரு கயிறு கொடுத்துருந்தேன். அதை கொண்டுட்டு போய் அப்படி எடுக்கலான்னா பக்கத்தில் போனோம் ஒரு உருன்னு ஒரே உருமக்கம். அப்புறம் அது பயத்தில் தானே சத்தம் போடும், கையை கடிச்சிடக்கூடாதுன்னு அந்த அண்ணாக்கு ஒரு பயம். அதுக்கப்புறம் தண்ணி தானேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, தண்ணியில் பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. அப்புறம் தண்ணியில் அப்படியே நீச்சல் போட்டு கொஞ்சம் தூரம் வந்து ஒரு பக்கமாக கரை கிடச்சிது. அந்த கரையில் புல்லுலலாம் மிதித்து சூப்பராக கரையேறி வந்துட்டாங்க. பிஸ்கட்டை எப்படியாவது கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கூப்பிட கூட பயத்தில் அப்படியே குடுகுடுன்னு ஓடிருச்சு. உண்மையிலே இந்த பப்பி எத்தனை நாள் உள்ளாடி இருந்துச்சுன்னு தெரில. ஆனால் யார் வீட்டிலே வளர்ந்த பப்பி தான். கழுத்தில் பெல்ட் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நல்லபடியாக உயிர் பிழைச்சிருச்சிங்க. அதுக்கப்புறம் கொண்டு போன பொருட்கள் எதுவுமே யூஸ் ஆகலை. ரேஷன் கடை சேலை எதுக்குன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். வர்ற அண்ணனுக்கு ஒருவேளை நீச்சல் தெரியாட்டா எப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ரேஷன் கடையை கொடுத்து நம்மளும் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் டவல் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் கொண்டு போன பிஸ்கட்டும் அது அந்த பப்பி சாப்பிடாதனால கண்மணிக்கும் ப்ரூனோக்கும் வந்து கொடுத்தாச்சு. வீட்டுக்கும் வந்தாச்சு பார்த்துக்கோங்க.